வணக்கம் மொபின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். பலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்ன மொபின் ஜெகன் சேர்ந்து வீடியோ வருது.
அப்படி ஒருத்தன் கேட்கிற சும்மா உருட்டக்கூடாது, டக்குனு விஷயத்துக்கு வா.
சரியா? முதலாவது வந்து pillIyan தொடர்பான ஒரு தொகுப்பு நியூஸா இருக்க போது, இரண்டாவது வந்து anurakumaradissanayake மீதும் குற்றச்சாட்டுகளுக்கு மேல குற்றச்சாட்டு,
பரபரப்பு நியூஸ். ஜனாதிபதி
ஜனாதிபதி
ஜனாதிபதி மீது குற்றச்சாட்டு, இலங்கையை உருட்டும் செய்திகள்.
ரைட், அந்த இலங்கை உருட்டும் செய்திகள், ரைட், இலங்கை உருட்டும் செய்தி, ஜனாதிபதி நோட்டுகள் கிடைக்க அப்படி அடிக்க முடியும்.
ஏ ஜனாதிபதியின் உருட்டுக்கள்.
ஆ
அடிச்சு போட்டு எனக்கு அடிக்கியா
ரைட், ஓகே. இப்ப முதலாவதாக pillIyan. பிள்ளையானை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே pillIyan வந்து தொண்ணூறு நாட்கள் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கார் என்றது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் மனுஷ என்ன மனுஷ நாணயக்காரன் வந்து உதய கம்மன்பில அவர்கள் பிள்ளையானுடைய சட்டத்தணியாக அவர் சேர்ந்திருந்தார்.
எனக்கு தெரியும்.
ரெண்டு பேர் அப்பீல் பண்ணியிருந்தவர். அதாவது ரெண்டு பேர் சந்திக்கிறதுக்கான அனுமதியை கோரியிருந்தவர். ஒன்று வந்து ranilwickremesinghe,
ranilwickremesinghe பாத்தியா, முன்னாள் ஜனாதிபதிக்கு மறுக்கப்பட்டுள்ள நீதி என்று நாங்கள் கதைக்கலாம்.
உம்
அதை கதைக்கலாம்.
இல்ல அப்படி கேட்கலாது. ஆஹ் அடுத்து வந்து உதய கம்மன்பில ரெண்டு பேரும் அப்பீல் வந்து உதய கம்மன்பில வந்து தான் அவருடைய சட்டத்தணியாக போறேன்னு சொல்லி போயிட்டார்.
ஓகே, அவர் வழி வழி கண்டுபிடிச்சிட்டார்.
போயிட்டார் உம் உம் வழி கண்டுபிடிச்சு போய் அவர் அவர் சட்டத்தனியா போயிருக்க நிறைய அதுல வச்சு pillIyan அழுதாருன்னு சொன்னார்.
ம்,
புலிகளை, விடுதலை புலிகளை இந்த நாட்டுல இருந்து நீக்கிறதுக்கு உதவி செஞ்ச எனக்கு இந்த ஒரு நிலைமையா என்று அழுதவரா
அவருக்கு தான் அந்த நிலைமை வரணும். அவருக்கு
அழுதவராவன்னு சொன்னார். ஆனா பிறகு யாரு ஆஹ் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லுகின்ற பொழுது அவர்
முள்ளிவாய்க்கால் அத்தனை பேர் சாய்க்கு அழாதவர் இது கழுது ம், சரியா.
அழுது இருக்கிறார். ஆஹ் அப்ப பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்கின்ற பொழுது அவர் அப்படி ஒன்றும் மழை இல்லை. அங்க இருக்க போலீசார்ட்ட விசாரிச்சுன்னா அவர் அப்படி ஒன்றும் மழை இல்லை. ஆஹ் உதயகம் என்ன உதயகம் சொல்ற கருத்துக்களை நம்பாதீங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி சரத் வீரசேகர் அவர்கள் சொல்கின்ற பொழுது பிள்ளையான நாங்கள் ஒரு தேசிய நாயகன் என்று சொல்ல முடியாது,
ம். ஆனால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர், கொண்டு உதவி செய்தவர் என்று சொல்லலாம்.
முடிவு கொண்டதுக்கு உதவி செஞ்சது செஞ்சவர் உதவி செஞ்சவர் உதவி செஞ்சவர்னு சொல்லலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் உதய கம்மன்பில அவர்கள் வந்து அவர்கிட்ட
யுத்தம் முடிவுக்கு யுத்தம் தோற்பதற்கு தமிழ் மக்கள் தோ தோற்பது
யுத்தம் தமிழ் மக்கள் யுத்தம் மௌனிக்கப்படுறதுக்கு மௌனிக்கப்படுவதற்கு உதவியாக இருந்தார்.
மௌனிக்கப்படுவதற்கு சரியான
ஆஹ் இப்ப என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து நான் அவை அவையின் நிலைப்பாடுல படி பார்க்க அவை வெல்றதுக்கு உதவியா இருந்தார். அவையில் வெல்றதுக்கு வெல்றதுக்கு உதவியா இருந்தார் உதவியா இருந்தார் ரெண்டாவது சொல்லியிருக்கிறார்.
அவையில் வெல்றதுக்கு இங்க தோற்கிறதுக்கு ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த அதுக்காண்டி நாங்கள் அவையை தேசிய நாயகன் என்று கொண்டாடலாம் கொண்டாடலாம் ரைட்டா?
அப்படி சொல்லியிருக்கார்.
உம் ஆனால் ranilwickremesinghe ஆஹ் பொதுஜன பெரமுன இல்ல, அப்ப ஏன் அவர் வேற சந்திக்க போயிருக்கிறாரு எனக்கு தெரியாது என்று சாயத்தில் சொல்லியிருக்கார்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் உதய கம்மன்பில அவர்கள் அவர் வழக்கறிஞரா அவருக்கு போயிருக்கார். அது அவற்றை தனிப்பட்ட விருப்பம், அதை பற்றி ஆராய வேண்டிய தேவைப்பாடு எனக்கு இல்லை.
அவருக்கு பசிக்கு இருக்கும் பிரியாணி கட்டி கொடுத்திருப்பார்.
உம் உம் ஓ ஏதோ ஒன்று சொல்லியிருப்பேன்.
அப்படி அப்படி அந்த மீனிங்ல சொல்லியிருப்பார்.
ஆனால் ஆஹ் அப்ப இது ஒரு இது ஒரு நிலைப்பாடாக இருக்கு. அவர் சரத் வீரசேகர நிலைப்பாடாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிங்கள ஊடகவியலாளர் ஒருவர் இந்த ரவிராஜ் அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு நடராஜ் நடராஜா ரவிராஜ் அவர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கை வந்து இவர் யார் pillIyan சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு சொல்றார்.
கொலை செய்த வழக்கிலும் இவர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கருத்து. ம் ரவிராஜ் என்றவர் கொழும்புல கொலை செய்யப்பட்டவர்.
உம் கொலை செய்யப்பட்டார். இப்ப இவர் கொலை செய்யப்பட என்ன என்னத்தக்காக கொலை செய்யப்பட்டார் இருந்தா, இந்த பிள்ளையான் குழுவினர் வந்து முன்னைய நாட்கள்ல வந்து இந்த வர்த்தகர்கள்ட்ட இவரோட பாதாள உலக குழுக்களை வச்சு மேய்ச்சவர் என்ற தகவல்களும் பெருகுதானே.
ம் வேற
அப்ப முதல்ல இந்த வர்த்தகர்கள்ட்ட வந்து பணம் பறிக்கிறதுக்கு அவர்களை கடத்தி துன்புறுத்தி பணம் பறிக்கிற ஒரு நிலைப்பாடு ஒன்று இருந்தது.
ம் வேற
அப்ப ரவிராஜ் அவர்கள் அந்த விடயங்களை சேகரிச்சு அதை பாராளுமன்றத்துல சொல்றதுக்கு இருந்தவர்.
ம்
இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு இருந்த இந்த சூழ்நிலையில வந்து அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார்.
ஆ
அதுக்கு பிள்ளையான் தொடர்பட்டிருக்கலாம்னு சொல்லி, ஆனால் இதுக்கு ராஜபக்ச குழுவினர் இதற்கு கூட தொடர்பட்டிருக்க மாட்டினம் என்று அவர் சொல்றார்.
அவர் அதுன்னு சொல்றாரு.
ஆனா உம் அதுவும் சொல்றார். ஆனா பிள்ளையான் தொடர்பட்டிருக்கலாம் என்ற விஷயத்தை சொல்றார்.
ஏன் நம்ம இவருக்கு தனிப்பட்ட பகையாமா அவர் சொல்லாம வேலை செய்யறதுக்கு?
ஆஹ் தனி ஆஹ் இதோ உண்டு. ஆனால் ஆஹ் பெரும்பாலும் இப்ப இதுக்கு முதலாக பேசப்படுற விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிள்ளையான் பின்புலத்துல இருக்கிறது வந்து ராஜபக்ச குழுவினர்.
எஸ்,
கோட்டபாய ராஜபக்ச என்ற ஆட்சி காலத்திலையும் பல பாத கருத்துக்கள் பல பாதாள உலக குழுக்களோட தொடர்பு இருந்தது.
நாங்கள் சொல்லல, கருத்து கணிப்பு சொல்லுது.
அதற்கு நேரடியாக யார் தொடர்பட மாட்டோம்னா ராஜபக்சர்கள் தொடர்பட மாட்டோம். ஏன்னா அவர் அரசியல் பரப்பில் இருக்கணும்.
எஸ்,
ஆனா பிள்ளையான் அவர்கள் தொடர்பட்டிருக்கிறார் என்ற விடயம் வந்தது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கு ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொள்றதுக்காக தான் இந்த விடயத்தை செஞ்சார் என்றும் சொல்லப்படுகிறது.
ஈஸ்டர் தாக்குதலால தான் ராஜபக்ச அந்த குடும்பம் வந்து பதவிக்கு வந்தது.
அடுத்த பதவிக்கு வந்தது அப்ப
அப்படி ஒரு குண்டு வெடிப்பு வந்திருக்காடிக்கு அவர் பதவிக்கு வந்திருப்பாரா? அவ்வளவு பெரிய பெருமாறியான வாக்கு அவர்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டார் கூட சந்தேகம் தான்.
சந்தேகம் தான். அந்த விடயத்துல வந்து அதற்கும் பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற விஷயம் பேசப்படுகின்றது.
எஸ், மீண்டும் பயங்கரவாதம் தலை தூக்கியது என்ற அந்த பிரச்சாரத்தை முன்வைத்து தானே அவங்க ஆட்சிக்கு வந்து என்ன?
உம் உம் அப்ப அந்த விடயத்தை வச்சுதான் முன்பு இந்த ஆட்சிக்கு வந்தது. இப்ப உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறுகின்ற காலப்பகுதியெல்லாம் அண்மையில கூட நாங்கள் சொல்லியிருப்போம். ரகு ஹகீம் அவர்கள் கூட ஒரு விஷயத்தை சொல்றார், நீங்கள் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை ஆஹ் இஸ்லாமிய பயங்கரவாதிகளோட அல்ல வேறு பயங்கரவாதிகளோட ஒப்பிட்டு கயக்க முடியாது. அவர் வந்து ஒரு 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 கட்டமைப்பு உருவாக்கினார். மற்ற பயங்கரவாத அமைப்புகள் எல்லாம் அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கல, சரியா? அதே மாதிரி நீங்கள் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடக்கிறதே மைத்திரிக்கு அவர் சொல்றார், நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த முஸ்லிம்கள் மேல இதுக்கு செல்வ இது இதுக்கு நீங்கள் சாட்டு சொல்லி கொண்டிருந்தீங்க.
ம் ம்
என்ன இப்ப பயங்கரவாத தாக்குதல் நடந்தாலே உடனடியாக வந்து அமெரிக்காவா இருக்கட்டும் சரி, இந்தியாவா இருக்கட்டும் சரி, ஏன் இலங்கையிலேயும் கூட முன்னை நாட்கள்ல வந்து விடுதலை புலிகள் அமைப்பினர் சொல்லிடணும். இப்ப உடனே சொல்றது முஸ்லிம்ஸ்.
பிறகு முஸ்லீம்.
அப்ப அது ஒரு பிழையான விஷயம். என்ன சொல்றாய்?
உண்மை உண்மை.
அப்ப ஒரு ஒரு இனத்தை சார்ந்த முஸ்லீமாவே இருக்கட்டும், பயங்கரவாத தாக்குதல் செஞ்சவர் ஒரு முஸ்லீமாவே இருந்தாலும் கூட யார் என்றதை பார்க்கணும்.
அவரை தூண்டி விட்டவர் யார் என்றது முக்கியம்.
அடுத்த உடனே அந்த ஒரு சமூகத்தை தாக்கக்கூடாது. முஸ்லீம்கள் பயங்கரவாதிகள் தனிநபர் செஞ்ச வேலை, அது தனிக்குழு ஏதோ அதாவது அதே சம்பந்தப்பட்டது.
அது ஒரு தனி நபர் செய்த வேலை, தனிச்ச நபர் அல்ல தனி குழு.
அப்ப அது உடனே உடனே இப்படி நீங்கள் மீண்டும் மீண்டுமே இப்படி செஞ்சு கொண்டிருந்தா முஸ்லீம்கள்ல இருந்தும் ஒரு பயங்கரவாதி வருவார்.
பயங்கரவாதி
அப்படி அப்படி ஒரு தலைவர் உருவாக்கப்படுவார். பயங்கரவாதி என்றவர் சொல்லல, அவர் அப்படி ஒரு தலைவர் ஒருவர் உருவாக்கப்படுவார்.
உருவாக்கப்படுகிறார்.
அப்ப அது மீண்டும் உங்களுக்கு பிரச்சனையாத்தான் மாறும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தார் அபு ஹகீம் அவர்கள்.
நீங்க கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டு இருந்தா அந்த குண்டு வெடிப்பு நடக்காது என்ற சுருக்கமா சொல்றேன்.
உம் அதான் சுருக்கமா சொல்றாரு. ஏன்டா ஒரு ஒரு இனத்தின் மேலேயோ இல்ல ஒரு சமூகத்தின் மேலேயோ அழுத்தம் கொடுக்க கொடுக்கத்தான் அது வந்து என்ன பிரச்சனையா மாறி இது ஒரு இது ஒரு விடயமாக இருக்கு.
ஆனா அழுத்தத்துக்கு எதிராக யாரும் குரல் கொடுத்தால் அவர்கள் வந்து இனவாதிகள், துவசவாதிகள் என்று சொல்லிவிடுவாங்க.
இனவாதிகள், இன இனவாதிகள், இன வெறியர்கள் என்று
உம் இனவெறியர்கள். இப்ப யாழ்ப்பாணத்துல நடக்கிற அந்த தையிட்டி விகாரை கட்டிடத்துக்கு எதிராக போராடுறவர்களை வந்து இப்ப என்ன சொல்றாங்க?
அன்ரோமா அரசநாயக்கரே சொல்லியிருக்கிறார் ஆஹ் இனவாதிகள் என்று.
இனவாதிகள்.
இதை நாங்கள் பிக்கோல வச்சு சர்வசாதாரணமா முடிச்சு விட்டுருப்போம், கட்ட வச்சு அவர்களை வச்சே முடிச்சு விட்டுரு முடிச்சு விட்டு அவர்களை வச்சே முடிச்சு விட்டுருவோம்னு அவர் சொல்லியிருக்கார்.
பிக்கலை வைத்து தான் கட்டப்பட்டது. ஆனா பிக்கலை
அப்ப இதுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, நீங்க இனவாதி என்னங்கிற சொல்றீங்க, பிரச்சனை இல்லை, ஓகே. ஆனால் இப்ப நீங்கள் இதை பிக்கோல வச்சு முடிச்சு விடுறீங்கன்னு சொல்றீங்க தானே, ஏற்கனவே இந்த பிக்கோலாலதான் இந்த பிரச்சனை வந்தது.
ம்
நீங்களும் இந்த பிக்கோலை காப்பாற்றுறதுக்காண்டி தான் வேலை செய்றீங்களா? முன்னே இருந்த அரசாங்கம் வந்து தாங்கள் இனவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு இனவாதிகளா இருந்தவ இப்ப இனவாதிகள் என்று சொல்லாம இனவாத பசுத்தோல் போத்திய புலிகள் சொல்லின அப்படி இருக்கணும் என்று அவர் சொல்லியிருக்கார்.
நீங்கள் இனவாதிகளாக எஸ்.
அப்ப இது ஒரு இனவாத பிரச்சனையாவே இந்த பிள்ளையானுடைய இந்த கைது, அது மட்டும் இல்லாமல் அன்ரோமா அரசநாயக்கருடைய பேச்சுக்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில அன்ரோமா அரசநாயக்க மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுறது என்னது?
தேர்தல் குற்றச்சாட்டு.
தேர்தல்.
எனக்கு எங்கட கட்சிக்கு ஓட் போடாட்டிக்கு உங்களுக்கு நாங்கள் அபிவிருத்தி தர மாட்டோம்.
ஆஹ் அது அப்படி நேரடியாக சொல்லு நாசுக்கா சொல்றாரு. அப்படின்னா எங்களை உள்ளூராட்சி சபை வேட்பாளர்கள் நீங்க தேர்ந்தெடுத்தால் நான் கண்ணை மூடிக்கொண்டு அவைக்கு
அவர்கள் வந்தால் அவர்கள் கை சுத்தமானவர்கள், எல்லாம் சுத்தமானவர்கள், கட்சியில இருப்பவர்கள் எல்லாம் சுத்தமானவர்கள்.
அப்ப
சோனியா அவர்கள் எந்த இடத்துல எந்த இடத்துல ஆட்சியில இருக்கிறார்களோ அவர்கள் நாங்க நிதியை புக்கு புக்கு புக்குன்னு போடுவோம்.
கண்ணை மூடிக்கொண்டு கொடுத்துருவாங்க
வேற கட்சிக்காரர் யாரும் வந்தால் அவர்கள் ஊழல்வாதியாக பெரும்பாலும் இருப்பார்களாம்.
இருப்பார்கள்.
அதனால் அவர் அந்த இடங்கள்ல பத்து தடவை யோசிச்சுதான் நிதி அனுப்புவோம்.
அப்ப அவர்களுக்கு ஒன்றுக்கு பத்தரை ஜோசிதான் இது. இது உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு லஞ்சம் கொடுக்கிற முறை மாதிரி தானே நான் யோசிக்கிறேன்.
சரியான லஞ்சம். தேர்தலுக்காக மக்களை மறைமுகமான லஞ்சத்தை கொடுக்கிறார் எங்களுடைய போடாது.
லஞ்சம் தான் கொடுக்குறேன். நீங்க எங்களுக்கு போட்டா தான் அபிவிருத்தி, போடாட்டிக்கு அபிவிருத்தி இல்லை.
பாராளுமன்றத்துக்கு எண்பதாயிரம் போட்ஸை போட்டு அள்ளி கொடுத்தாங்க.
இல்ல உண்மையிலேயே நான் சொல்றேன், இந்த உள்ளூராட்சி என்றது வேற, பாராளுமன்ற தேர்தல் என்றது வேற.
அந்த எஸ்
இதுல வந்து கட்சி சார்ந்து முடிவெடுக்கிறது வந்து ஒரு பிழையான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். உதாரணமா இதுக்கு ஜேவிபிக்கு தான் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி தான் வாக்களிக்கணும்ன்ற அவசியம் இல்லை.
இல்ல
வாக்களிக்கலாம் வாக்களிக்காம இல்லை, அது ஒரு விஷயம்.
ம்
ஆனா இவற்றை கருத்துப்படி பார்க்க எங்களுக்கு தான் போடணும், இல்லாட்டி அபிவிருத்தி திட்டம் நடைபெறாதுன்னு சொல்றாரு.
எங்களை தான் போடணும்.
எங்களுக்கு போடணும்னு எல்லாரும் சொல்லலாம், ஆனால் எங்களுக்கு போட்டா தான் அபிவிருத்தி திட்டம் நடக்கிறது.
ம்
ஒரு சுமந்திரன் கூட அண்மையில இதை விமர்சித்திருப்பார்.
நடக்கணும்.
அதற்கு எதிராக தேர்தல் ஆணையகம் வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் சொல்லியிருக்கு. அதுக்கு அன்ரோமா அரசநாயக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காண்டா, நான் அப்படி சொல்லி இல்லை, ஆனால் என்ன சொன்னா திரைசேரியில நாங்க கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சிருக்கிறோம்.
ஆனா அப்படித்தான் சொன்னான்.
அப்ப அந்த காசை ஒழுங்கா நாங்கள் பயன்படுத்தணும். இப்ப தவறான முறையில அதை பயன்படுத்தி விடுவீரமோ ஊழல்காரர்கள் என்றுதான் அப்படி சொல்லியிருக்கிறேன்.
இப்ப குற்ற குற்றம் என்றால் அவர் செய்ததான் குற்றம், அவர்கள் செய்திடுவார்களோ என்று சட்டத்தின் முன்னுக்கு பார்க்க இயலாது.
செய்து விடுவார்களோ என்று பார்க்க முடியாது. அவர்
மற்றது நாங்கள் அவர்கள் நிப்பாற்ற கட்சி உறுப்பினர்கள்லாம் தூய்மை தூய்மையானவர்கள், பரிசுத்தா இந்தியராலே அப்படி என்ன மாதிரி மற்றவர்கள் எல்லாம் தீய சக்தி ஆவிகள் சைத்தான்கள் என்ற மாதிரி தான் அவருடைய கதை அமைகிறது என்று நாங்கள் கருதுகிறோம்.
பரிசுத்த சைத்தாண்ட அப்படியே கிட்டத்தட்ட எந்த கருத்தின்படி பார்த்தா நீங்கள் இப்படி தன்னிச்சையாக செயற்படுவதாக இருந்தால் உங்களோட ஆட்சியாளர்கள் தான் ஊழல்வாதிகளாக மாறுவதற்குரிய சந்தர்ப்பம் இருக்கு.
இதுவும் ஒரு மறைமுகமான ஒரு சர்வாதிகார முறை தான் என்ன
கிட்டத்தட்ட சர்வதிகார முறைதான். அப்ப அந்த சர்வதிகார முறை இவர் இங்க கொண்டு வந்திருக்கார். அப்ப இது வந்து மக்களுடைய உரிமைகளை மீறுற செயல் என்று யார் சொல்லியிருக்காருண்டா ஆஹ் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு.
இருக்கிறது
அவர் மேல இரண்டாவது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது இன்றைய தினம். ஏன்னா அவர் ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல அப்படி பேசல, மன்னார்ல அப்படி பேசினார், பிறகு யாழ்ப்பாணத்துல, அப்புறம் ஒவ்வொரு மாவட்டங்களையும் இந்த பேச்சுக்களை தொடர்ந்து கொண்டே இருந்தார்.
யாழ்ப்பாணத்துல.
இதுவும் கிட்டத்தட்ட ஒரு தன்னிச்சையான ஏகாதிபத்திய போக்குத்தான்.
ஆனா அதே நேரத்துல ஒரு பிரச்சாரத்துக்கு வேற ஒரு நாட்டின் தலைவர் அதிபர் என்ன, ஒரு நாட்டின் அதிபராக இருந்து கொண்டு தன்னுடைய அந்த அதிபர் பதவிக்கு தான் இருக்கணும், கட்சிக்காக செயற்படணுமா அல்லது ஒரு தலைவர் என்ற ரீதியில ரெண்டரை கோடி மக்களுக்கும் பொதுவான தானே இருக்கணும் என்ன.
உம் கட்சிக்காக செயற்படுற முன்னே காலகட்டங்கள் அவையில் சொல்லிக்கு தாங்கள் வந்து கட்சி சார்ந்து செயற்பட மாட்டோம், மக்களுக்காண்டி தான் செயற்பட வேண்ட ஒரு விடயத்தை சொல்லி இருந்தார்கள். இப்ப இப்ப இதே இந்த கட்சி வா கட்சிக்காக வந்திருக்கிறேன்.
கட்சிக்காக வந்திருக்கேன் ஒரு
அடுத்த இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பாத்தீங்கன்னா, இந்த விடய பிறப்புல நாங்கள் பேசுகின்ற பொழுது anurakumaradissanayake அவர்கள் மீண்டுமே இந்த கட்சிக்காகத்தான் வேலை செய்ய வந்திருக்கிறார்.
வேலை செய்கிறாரா என்ற ஒரு கேள்வி.
கேள்வி
இப்ப பாராளுமன்றத்தை பார்த்தோம்னா சபாநாயகர் ஒருத்தர் தெரிவு செய்யப்பட்டால் அவர் கட்சி உறுப்பு உரிமையிலிருந்து விலகி ஒரு பொதுவான விஷயமா இருக்கிறேன்.
பொதுவான விஷயத்துல
அதே மாதிரி தான் ஒரு ஜனாதிபதியும் இருக்கணும். ஏனென்றால் அவர் அந்த ரெண்டரை கோடி மக்களுக்கும் அவர் தான் தலைவர், நாட்டுக்கானவர்.
இனி நாட்டுக்கானவர் தானே அவர். ஆஹ்
அப்ப அவர் கட்சிக்காக பிரச்சாரங்கள் செய்கிறார். அப்ப கட்சிக்காகத்தான் அந்த என்ன கட்சி, எங்க கட்சி வென்றால்தான் உங்களுக்கு அபிவிருத்தி என்பது வந்து ஒரு சர்வாதிகாரத்தில் உச்சம்
உம் உச்சத்துக்குத்தான் அவர் போயிருக்கிறாரா என்ற விமர்சனங்களும் அவர் மேல முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை நீங்கள் கருத்து வடியில சொல்லலாம்.
சொல்லலாம்.
சரியா? சரி, தொடர்ந்துமே நாங்கள் பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறது காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.